நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய வந்து நம்ம வந்து வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், நம்ம வந்து நமக்கு நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள், ராசி வழிபாடுகள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய ஆலயங்களுக்கு போயிட்டு இருக்கீங்க. அது போலவே வந்து வீட்டுலயும் வந்து பூஜைகள் நிறைய பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ரொம்ப நல்ல விஷயம். இருந்தாலுமே கூட இதுல வந்து நம்ம வந்து எப்பவுமே ஒரு பிளஸ்ஸா நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்த வச்சுக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு சித்தர் வழிபாடு. அதுல வந்து இப்ப ரீசெண்டா நான் வந்து ஒரு 6 மாதங்களா ரொம்ப ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு சொல்லி என்னோட கிளைண்ட்ஸுக்கு நல்ல ரிசல்ட், ஃபீட்பேக் அருமையா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இங்க வேலூர்ல ஸ்ரீபுரத்துல பக்கத்து சிஎம்சி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஸ்ரீ அயலானந்த சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தரோட ஜீவ சமாதி இருக்கு. ஐயாவோட இடத்துல வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் 12 மணில இருந்து 1 மணிக்குள்ள குரு ஹோரையில தீபம் ஏற்றி நிறைய பேர் செலிபிரிட்டிஸ், நிறைய விஐபிஸ், நல்லா நிறைய பேர் வந்து வழிபாடு பண்றாங்க. குறிப்பா வந்து இதுல வந்து எனக்கு எல்லா விஷயத்துக்குமே தடையா இருக்கு, எனக்கு வந்து இனி எனக்கு ஜாதகப்படியே எனக்கு வந்து இன்னும் ரொம்ப நாள் ஆகும் எனக்கு நல்ல நேரம் வர்றதுக்கு, இது போல நிறைய கவலைகளோட கடன்களோட இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்ரீல ஸ்ரீ அயலானந்த சித்தரோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமா அங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். வாய்ப்பு இருந்தா இந்த டைம்ல போங்க. செவ்வாய்க்கிழமை 12 மணில இருந்து மதியம் 1 மணிக்குள்ள நீங்க போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது அங்க நல்ல மாற்றம் வருது. என்னால அந்த டைம்ல போக முடியல அப்படின்னா நீங்க வந்து மற்ற நாட்கள்ல கூட போயிட்டு வாங்க. ஏதோ ஒரு நாள் அவர் போய் தரிசனம். அது போல நீங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னா காலையில 6 மணில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும் அந்த இடம், அந்த ஆலயம் திறந்திருக்கு. அது போலவே மாலை நேரத்துல 4 மணில இருந்து 7 மணி வரைக்கும் திறந்திருக்காங்க. நீங்க போய் உங்களுக்கு எல்லாமே பொருட்களும் நீங்க வெளியில இருந்து தான் வாங்கிட்டு போகணும். அது பெரிய சன்னிதானமாலாம் இல்லை, சின்ன ஒரு வீடு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அங்கதான் ஐயா வந்து வாழ்ந்த இடம், ஜீவ சமாதியும் அவங்கதான் இருக்காங்க. அவரை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்க வந்து கூகுள்ல டைப் பண்ணி ஸ்ரீல ஸ்ரீ அயலானந்த சித்தர் அப்படின்னு போட்டீங்கனாலும் உங்களுக்கு அதுக்குண்டான எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். மெயினா பொருளாதாரம், பண வரவு நிறைய கிடைக்குது இங்க போகும்போது, கடன்கள் அடையுது, இது போல எல்லா விஷயத்துக்குமே தீர்வு. முக்கியமா எடுத்துக்கிட்டா பொருளாதார தடை இம்மிடியட் சொல்யூஷன் கொடுக்குறாரு ஐயா. அதனால வந்து அயலானந்த சித்தர் ஜீவ சமாதி சிஎம்சி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஸ்ரீபுரத்துல வேலூர்ல இருக்கு. அங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.